ஆஷாட நவராத்திரியினுடைய 9வது நாள் நானும் என்னுடைய சன் ஹரீஷும் இன்னைக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா, விளக்கு கடை, போரூரில் இருக்கக்கூடிய விளக்கு கடை ராஜலக்ஷ்மி மேம் அவங்க நடத்துகிற ஆஷாட நவராத்திரியினுடைய 9வது நாள் விழாவில் தான் நாங்கள் இன்னைக்கு தான் நாங்கள் போய் கலந்துக்கிட்டோம். சொல்ல முடியாத அளவுக்கு அற்புதமான விழாவாக இருந்தது. அம்மன் அழகாக ராஜவாராகியாக அன்னத்தில் அமர்ந்திருந்தாங்க, பாலாம்பிகையும் அமர்ந்திருந்தாங்க. சொல்லவே முடியாத அளவுக்கு அவ்வளோ அழகு, கொள்ளை அழகு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு அழகாக இருந்தாங்க அம்மன். அந்த இடத்துல நாங்கள் வாங்கிட்டு போயிருந்த, நம்ம எவ்வளோ கம்மியான அளவு பூக்கள் வாங்கிட்டு போயிருந்தாலும் சரி, அதை அவங்க அழகாக ஒரு தாம்பாளத்தில் வச்சு நம்மளை வச்சு கொடுக்க சொல்லி அவங்க வாங்கின அழகு, அது அந்த அழகே தனி, அதை வந்து சொல்லவே முடியாது. இவ்வளோ ஒரு எவ்வளோ ஆடம்பரமாக செஞ்சாலும் யார் வந்தாலும் அவங்களுடைய மனசு கோணாதபடி, அவங்களுடைய மனசு சந்தோஷப்படுறபடி அவங்க சுவாமி முன்னாடி நிற்க வச்சு எல்லாரையும் வந்து வணங்க சொல்கிறது, அவங்களுக்கு வந்து தூபதீப ஆராதனை எல்லாம் அவங்கள காட்ட சொல்கிறது, அந்த நேர்த்தி வந்து வேற யாருக்குமே வராது. ராஜலக்ஷ்மி மேம்க்கு நிச்சயமாக ஒரு சல்யூட் கொடுத்தே ஆகணும். இதில் அங்கே இருக்கிற ஒர்க் பண்ணுற எல்லாருமே அவ்வளோ அருமையாக எல்லாரையும் இது பண்ணாங்க. கடைசியாக வந்து நாங்கள் போன நேரத்தில் லலிதா சஹஸ்ரநாமம் பாராயணம் பண்ணிட்டு இருந்தாங்க காஞ்சிபுரத்துலேருந்து வந்திருந்த மாமிகள் எல்லாரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சௌந்தரிய லஹரி இது எல்லாம் பாராயணம் பண்ணிட்டு இருந்த நேரத்தில் தான் நாங்கள் ஒரு 12:15 மணி இருக்கும், அந்த நேரத்தில் தான் நாங்கள் உள்ளே நுழைஞ்சோம். ரொம்ப அற்புதமான கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் பாட்டு எல்லாம் பாடினாங்க. ஸோ அதில் நானும் கலந்துக்கிட்டேன், என்னோடய பையனும் கலந்துக்கிட்டான். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இன்றைக்கி. ஸோ நானும் என்னுடைய வீட்டில் ஆஷாட நவராத்திரியை வந்து பூஜை பண்ணுறதால இன்றைக்கி 9வது நாள் இந்த பூஜையில் நான் வந்து கலந்துக்கிட்டது ரொம்ப ரொம்ப எனக்கு மனசுக்கு நிறைவாக இருந்தது. இறுதியாக எல்லோருமே வந்து ராஜலக்ஷ்மி மேமோட எல்லாருமே வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஃபோட்டோ எடுத்துக்கிட்டதுக்கப்புறமா அங்கே பிரசாதம் கொடுத்தாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு அங்கே ரொம்ப ஹாப்பியாக வீட்டுக்கு வந்துட்டோம். நன்றி, வணக்கம்.